காலையில் தூங்கி எந்திரிக்க முழுசாக கூட எந்திரிக்கலைங்க. ரூமுக்கு பின்னாடி இருந்து அம்மா டேய் வாடா டேய் வாடான்னு கத்துனாங்க. என்ன காலங்காத்தால எதுக்கு இவ்வளோ அவசரமாக கத்துறாங்கன்னு பார்த்தா,
புது வரவு எங்கள் வீட்டுக்கு.
எங்கள் வீட்டுக்கு புது வரவுங்க.
குட்டி தங்க. ஆ ஆ, ஆ. சரி சரி சரி.
விடு விடு, பறந்த பறக்கு, விடு விடு, பறந்த பறக்கு,
ஆஹா, பறந்துச்சு.
பறக்குது.
பரவாயில்ல.
ஸோ பறக்குது. நான் வந்து ஆக்சுவலாக பறக்காதுன்னு நினச்சேன்.
ஆ ஆ, ஏதோ பயந்துடுச்சாட்டு இருக்குது.
பயத்துல இருந்து இருக்காட்டு இருக்குது.
ம்.
பறக்குது.
ஆ, பறந்து போயிடுச்சு. ஏ ஆ, சந்தோஷம்.
ஸோ மறுபடியும் போய் கூப்பிட்டு வந்துட்டாங்க.
ஏ சாமி, அது பறக்குது, விட்டுடலாம்ல.
இல்லை, இது பறக்குதுங்கிறது வந்து பறக்கிறதா நல்லா பறக்கணும். இது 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 பாருங்க, குஞ்சு இதுதான். இது வந்து என்ன ஆகுதுன்னா, இப்போ பறந்து பக்கத்தில் போய் இந்த முள்ளு செடிக்குள்ள போய் உட்காந்துருச்சு.
ஒன்று
அதுக்கு மேலே பறக்க முடியாது. இது ரொம்ப டேஞ்சர். இந்த மாதிரி டைமுக்கு வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேற ஏதாவது காக்காவோ இல்லை வேற ஏதோ வந்து பிடிச்சிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பின்
ஸோ எங்கள் வீட்டுக்கு காலங்காத்தால வந்த ஒரு புது வரவுங்க இது.
புது வரவு. கொஞ்சம் பெருசானா நீ வீட்டுக்கு போ, உங்கள் அம்மாவோட போவியாம்மா என்ன அது வரைக்கும்
ரொம்ப குட்டி. இது வந்து நம்ம என்ன சொல்கிறது, நீ நினைக்கிற மாதிரி வந்து இது வாலண்டரியாக வச்சு இது பண்ணுறதுக்கெல்லாம் இல்லை. இது வந்து இன்னும் அது முழுமையாக வளரல. வேணா பார்க்குறியாடா, வா பக்கத்தில் வந்து பாரு. ஆ பார்த்துட்டியா?
ம்.
ஆ அவ்வளோதான். இவனும் பாரு, இவனுக்கு அவ்வளோதான். அது என்னன்னு பார்க்கணும், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இது என்ன வகை குருவி இதெல்லாம் ஒன்றும் தெரிலைங்க.
அது வேணா அதுதான்.
இது இது வளர்த்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க.
அதுவே பிறந்த குழந்தை எப்படி வளர்த்தணும் அது மாதிரி வளர்த்தணும்.
அந்த மாதிரி தான் வளர்த்தணும். இது வந்து சாப்பிட தெரியுமா இல்லை அதை வச்சு சிரஞ்சில் தான் வச்சு ஃபீட் பண்ணணும்.
சாப்பிட தெரியாது, தண்ணி ஊற்றி குடிக்க தெரியாது.
அதை மாவு மாதிரி அரைச்சி அதை அப்படி தான் ஃபீட் பண்ணணும்.
ரொம்ப தூரத்துலேருந்து வந்து எங்கேயோ விழுந்துருக்க மாட்டேன்.
ஏதாவது ஒன்று காக்கா ஏதாவது தூக்கிட்டு வந்திருக்கும், அதை கூட்டிலேருந்து தூக்கிட்டு வந்திருக்கும். அப்போ வரும்போது மிஸ் ஆகி கீழே விழுந்திருக்கும். ஒன்றும் இதான் பாரு, எல்லா அட்டைப்பொட்டி ரெடி பண்ணி வச்சுருக்குறோம்.
அட்டைப்பொடி அட்டைப்பொடி வச்சுருக்கு, உள்ளுக்குள்ளே தண்ணியெல்லாம் வச்சுருக்குது.
இதுக்குன்னு தண்ணி வச்சுருக்கோம். நீ எல்லாம் ஃபுட் ரெடி பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் பறக்கிற அளவுக்கு ரெடி பண்ணி விட்டுறலாம்.
ஆமாம்,
பறக்கிற அளவுக்கு ரெடி பண்ணிட்டு அப்புறம் பறக்க விட்டுறலாம்.
பறந்து அது வரைக்கும் ஐயோ.
இது பாரு, கையெல்லாம் பிடிக்கல, பார்த்தா தெரியும். பயத்தில் தான் இருக்குது. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இதை நம்மளால் முடிஞ்சது. சரி ஓகே. எங்கள் வீட்டுக்கு இன்னைக்கு காலங்காத்தால ஒரு புது உறவு மாதிரி வந்து நல்லா தூங்கிட்டு இருந்தோன்னே என்ன சொல்கிற, உண்மையாமே காலங்காத்தால வந்து ஒரு நல்ல ஒரு குருவியெல்லாம் வீட்டுக்கு வரதே சந்தோஷம்பாங்க.
ம். நல்லா
இதே நம்ம கை மேலே ஏறி உட்காந்துருக்குது.
அது வேற சந்தோஷம்.
உனக்கு ஏதாவது ஆசையாக கையில் வச்சுக்கோன்னு வேண்டாம், அம்மா கை.
ஐயோ வேண்டாம். ஏன்னா என் கையை விட்டுனா அது பயமாக இருக்க மாட்டேங்குது பாவம்.
ஆமாம், இது காலையிலேருந்து நான் தான் வச்சுருக்கிறேன். இப்போ அது பின்னாடி இருந்து நான் தான் எடுத்து வந்தேன். அந்த செடிக்குள்ளே ஃபுல்லாக உட்காந்துருந்தது. நான் தான் அழகு போல் கையில் தூக்கிட்டு வந்தேன். இது சாப்பிட்ணுங்க, காலையிலேருந்து சாப்பிடல. ஸோ அதனால் என்ன பண்ணுக்க, ராகி வந்து கொஞ்சம் தண்ணியில் கலக்கியிருக்கோம். இது என்னென்னா இதோட அம்மா அப்பா இங்கே தான் சுற்றிட்டு இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் ஏதோ கடத்தி வச்ச மாதிரி அது வந்து இது ரொம்ப நேரம் கத்திக்கிட்டு இருந்ததுங்க அட்டைப்பொட்டியில் வச்சதுக்கு. அது அதோட அம்மாவோ அப்பாவோ வந்து வாயில சாப்பாடு வச்சுட்டு எங்கள் முன்னாடி முன்னாடி வந்து வந்து காட்டிடுச்சு. அப்போ தான் எங்களுக்கு புரிஞ்சுது, ஓ இதுக்கு பசிக்குதாட்டிருக்கு அப்படின்னு எங்களுக்கு அதை தான் புரிஞ்சுது. இப்போ 2-3 கிட்டத்தட்ட 10 டைமாவது எங்களுக்கு கண்ணில் காட்டிச்சுங்க, பறந்து பறந்து. இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன், எங்கள் பின்னாடி தான் நிற்கிது. அதனால் ராகி கலக்கி வச்சுருக்கோம், அது கொடுத்து பார்க்கலாம்.
ஆ, ராகி மாவு பசிக்க மாட்டேதான் இருக்கிறோ.
சரி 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 சரி. ஆ, ஸோ காலையிலேருந்து அமைதியாக இருந்தது. அதோட அம்மா அப்பா வந்துருச்சுங்க. அதனால் இதுக்கு வந்து கொஞ்சம் கோபம் வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு புரியல. சரிம்மா சரிம்மா சரி சரி சரி. ஆ ஆ இப்போ என்ன பண்ணுறதுன்னு எனக்கு உண்மையாக தெரியலைங்க. இப்போ விட்டால் பறக்கவும் முடியல, அதனால வெயில், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உள்ளே வச்சா இதுக்கு அம்மா அப்பா வந்து கூப்பிட்டே கிடக்குது. ஒரு குழப்பத்தில் இருக்கிற, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நீங்களே ஏதோ ஒரு ஐடியா சொல்லுங்கள். இப்போதைக்கு அட்டைப்பொட்டிக்குள்ளே தான் வச்சுருக்கிறோம். என்ன பண்ணுறது நீங்களே ஒரு ஐடியா சொல்லுங்கள்.
இத்தனை நேரம் வீட்டில் தாங்க இந்த அட்டைப்பெட்டிக்குள்ளே போட்டு வச்சுருந்தோம். அது பாவம் அம்மா அப்பா வந்து கத்திக்கிட்டே கிடக்குதுங்க. சரி, இங்கேயே நம்ம தோட்டத்துக்குள்ளே வச்சுட்டா இங்கே அதுக்கு பத்திரமாவும் இருக்கும், அதுகளும் அப்பா அம்மாவும் வந்து பார்த்துக்கிட்டுன்னு தான் இங்கே கொண்டாந்து வச்சுருக்குறோங்க.
வெயிலும் இல்லை,
இங்கே வெயிலும் இல்லை, குளு குளுன்னு இருக்குது. அதுகளும் வந்து அப்படியே எட்டி எட்டி பார்த்துக்கிட்டோம்.
சரி, ஒரு 2 நாள் பார்க்கலாம்.
ஆ,
ஏன்னா அது பறக்க முடியல இப்போ வரைக்கும். அதுக்கு பெருசாக கொஞ்சம் இத்தனூறு தூரம் தான் பறக்குது.
ஆமாம், கொஞ்சம் தூரம் தான் பறக்குது.
கொஞ்சம் 2 நாளைக்கு சாப்பாடு கொடுத்துட்டு ரெடி ஆனான்னா அப்புறம் பறக்க விட்டுறலாம்.
ஆமாம் சார்.
ம்.